Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ் பேக் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்ட தலைவரை பற்றி பேசியிருந்தோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர் லெஃப்ட் பாண்டியனை பற்றி பேசியிருந்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கு வந்து வரவேற்பும் அந்த மாவட்ட தலைவர்கிட்ட நான் பேசினேன். அவரோட மகிழ்ச்சியான அந்த தருணங்கள் அதெல்லாம் ரொம்ப ஒரு ஸ்வீட் மெமரிஸ்னே சொல்லலாம். ஸோ அதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம் அவர் பண்ணியிருக்காரு. இது அவர் அன்றைக்கிட்ட என்கிட்ட பேசும்போது கூட இந்த விஷயத்தை அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அது சமூக வலைத்தளத்தில் பார்த்தோம்னா ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா இந்த மனிதர் ஒவ்வொரு விஷயமும் வித்தியாசமாக பண்ணுறாரு. அதாவது முக்கியமாக சொல்ல போனோன்னா ஒரு அரசாங்கம், அதாவது ஒரு எம்எல்ஏ பண்ண வேண்டிய வேலைகளை தமிழக வெற்றி கழகம் சமீப காலமாக பல மாவட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பல பிரச்சாரத்துக்கு வரும்போது எல்லாருமே பெரும்பாலும் எல்லா கட்சிகளும் சொல்கிற ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதை பண்ணுறோம், எங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க, அடுத்த அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்க போது நான் இதை தான் பண்ணுறேன், இவ்வளோ வாக்குறுதின்னு சொல்லி ஒரு மூட்டை கணக்கில் வாக்குறுதி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குதா, நடைமுறைக்கு வருதா, இதெல்லாம் செய்கிறாங்களான்றதை பற்றி யாரும் கேட்குறதும் இல்லை. எல்லாருமே இப்போ தினசரி வாழ்க்கையில் நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். நமக்கு இது கேள்வி கேட்கறதுக்கோ இதை பற்றி பேசுறதுக்கோ டைம் இல்லை. ரீசன் என்னன்னா அந்த டைமில் அவங்க வராங்க, சொல்கிறாங்க, நம்ம யோசிக்கிறோம் இதை பண்ண போகிறாங்களா, ஓகே உங்களுக்கு போடுவோம் சொல்லி நம்ம ஓட்டை போட்டு நம்ம பாட்டு கிளம்பிடுவோம். ஆனால் அதை பண்ணுறாங்களா இல்லையான்ற விசாரிக்கிறதுக்கு நம்ம பொதுமக்களாக யாருக்குமே இப்போ நிஜமாவே சொல்ல போனால் டைம் இல்லைன்னு சொல்லலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தேனி மாவட்டத்தில் ஒரு கிராமம், அகமலைன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக கரண்ட் இல்லாமலே இருந்திருக்காங்க. அதாவது எழுபது ஆண்டு காலம்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லாருமே சொல்கிறாங்க இப்போது ஆளும் கட்சி வந்து எழுபத்தஞ்சு காலமாக பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்காங்க, மிகப்பெரிய கட்சி, ரொம்ப டேஞ்சரஸ் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர்லாம் பேசுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ எழுபத்தஞ்சு வருஷமாக இருக்கிற ஒரு கட்சியால் பண்ண முடியாத ஒரு விஷயம் ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி ஒரு தோழர் மாவட்ட தலைவர் பண்ணியிருக்காருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நம்ம தமிழகத்தில் அரசியல் சூழல் இருக்குன்ட்டு. அதாவது வீடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்னா, வீடெல்லாம் இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கொடுத்துட்டாங்க, ஆனால் அங்கே இருக்கிற கரண்ட்டுக்கு நாங்கள் தலைமுறை தலைமுறையாக போய் கேட்டுட்ருக்கோம், இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கல. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரண்ட் இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள் இந்த மின்சாரத்தை வேல்யூ என்னன்றதை தமிழ்நாடு, அதாவது கத்தி படத்தில் தலைவர் பண்ண ஒரு பார்த்துருப்பீங்க, தண்ணி வந்து எல்லா வீட்லேயும் கட் பண்ணோன்னா அதோட அருமை என்னன்னு தெரியும். அதே மாதிரி சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றதை பாருங்கள். அதே மாதிரி தான் கிராமம் யோசிச்சு பாருங்கள். அங்கே நிறைய குழந்தைகள் இருக்காங்க, நிறைய படிக்கிற குழந்தைகள் இருக்காங்க. அந்த மாவட்ட தலைவர் சொல்கிறாரு, கரண்டை வாங்கி கொடுத்து அவர் மக்கள்கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்டு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் குழந்தை குட்டிங்களாம் நல்லா படிக்க வைங்க, மின்சாரம் இல்லாமல் அவங்க படிப்பு நிற்கக்கூடாது, அதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
வச்சுக்கிட்டு நாகம்மாள் நாகம்மாள்
நாகமா நாகமா இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா. உங்க வீட்டுக்கு என்ன அடுத்த வாரம் கரண்ட் வந்துருவோம்மா. உங்க பிள்ளை ஊட்டி பேரை பத்தி நல்லா படிக்க வைக்கிறோம், ரொம்ப முக்கியம். ஈஸ்வரி.
ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நேரத்தில் நான் தேனியில் இருந்தேன்னா அவரை போய் கட்டி பிடிச்சிருப்பேன், அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட பதினஞ்சு குடும்பம், பதினாலு பதினஞ்சு குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மின்சாரம் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்காரு. அவரோட சொந்த செலவுங்க அதில் பண்ணியிருக்காரு. அதான் சொன்னது, ஒரு எம்எல்ஏ பண்ண வேண்டிய வேலை. ஒரு எம்எல்ஏ இறங்கி நின்று, ஒரு மினிஸ்டர் இறங்கி நின்று அந்த இடத்துக்கு என்ன தேவையோ, அந்த மக்களுக்கு என்ன தேவையோன்றது அவர் பண்ண வேண்டிய வேலை. இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கதை கிடையாதுங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக பார்த்தீங்கன்னா அங்கே கரண்ட் இல்லையா. எவ்வளோ வருத்தமான விஷயம் பாருங்கள். அந்த மக்களை கூப்பிட்டு நேரடியாக அவர் கையில் அவர் கட்டு பணத்தை எடுத்து போய் அந்த ஆஃபீஸில் கட்டி அவங்கள எல்லாருக்கும் கரண்ட் கொடுங்கன்னு சொல்லி, இது ஒரு நிகழ்ச்சியான ஒரு படம் பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. ஒரு படத்தில் ஒரு ஹீரோ பண்ணுற ஒரு செயல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி மக்களுக்கு போராடுறது நான் இப்போ தான் முதல் தடவை தமிழக வெற்றி கழகம் வந்த அப்புறம் சமீப காலமாக நம்ம தோழர்கள் பண்ணுற விஷயங்களை பார்க்கும்போதெல்லாம் தெரிய வந்த விஷயம்னே சொல்லலாம். இது இந்த வீடியோ பண்ணும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க சொல்கிற விஷயம் கேட்கும்போது தான் நான் திரும்ப நான் இந்த விஷயம் ஏன் சொல்கிறேன்னா, இது எவனுமே பண்ண மாட்டாருங்க. நம்ம சொந்த காசு எடுத்து கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய் யார் பண்ணுவா? நம்ம ஆட்சிக்கு, அதாவது நம்ம ஜெயிச்சு வந்து பண்ணுறது வேற விஷயம், அரசாங்க பணத்தில் பண்ணுறதுன்றது வேற விஷயம். ஸோ நம்ம சொந்த பணத்தில் பண்ண தேனி மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது விவசாயிகளோட கடன் அடைக்கிறது ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அப்படியே எண்பதாயிரம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அந்த பதினஞ்சு வீட்டுக்கு கரண்ட் கொடுங்கன்றாரு. யார் பண்ணுவா? இது பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம மக்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது நான் சொல்கிறத விட அவரே சொல்கிறாரு. அவர் அந்த லைவை போட்டிருக்காரு, அந்த லைவை ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அவர் போகிறது வர்றது அந்த மக்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் அப்படியே நான் கொண்டு வந்திருக்கேன். இதை நான் பேசுனா எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகும் தெரில, அதனால் அவர் பேசுகிற வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களெல்லாம் கமெண்டில் தெரியப்படுத்துங்க.
மலைவாழ் கிராமத்தில் கடந்த எழுபது ஆண்டு காலமாக அதாவது வீடு வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதாவது தெருவிளக்குல இருந்துச்சு, வீடுகளுக்கு மின் இணைப்பு இல்லை. அவங்க பல பல வகையில் முயற்சி செஞ்சும் பல பல அரசு கேட்டு எந்த அவங்க வாய்ப்பும் அமையலை. இந்த தகவலை வந்து ஐயா கண்ணன் அவர்கள் எனக்கு தகவல் சொன்னாங்க. அப்போ வந்து இப்போதைக்கு மொத்தம் முப்பது வீடுக்கு வந்து மின் இணைப்பு இல்லை. மொத்தம் முப்பது வீடுக்காங்க. அதில் பதினஞ்சு வீடுக்கு வந்து இப்போ அவங்க இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த சொக்கநிலை உள்ள பதினஞ்சு வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா வீதம் தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் செலுத்தப்பட்டுள்ளது. மின் இணைப்புக்கான கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளது. டெபாசிட் பணத்தை செலுத்தப்பட்டுள்ளது. இது வந்து எங்கள் தளபதி பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி பெரியகுளத்தில் உள்ள அகமலை ஊராட்சியில் சொக்க நிலைன்ற ஒரு ஒரு மலை கிராமம். அங்கே வந்து இன்ன வரைக்கும் அந்த சுதந்திரமான எழுபது ஆண்டு காலமாக வந்து எந்த வீட்டுக்கும் அங்கே சர்வீஸ் இல்லை, மின் இணைப்பு அங்கே இல்லை. அந்த தகவல் வந்து என்கிட்ட போன வாரம் சொன்னாங்க.
ஒருத்தர் ஒரு ஐயா மூலியமாக தகவல் வந்துச்சு. எப்படிங்க அது என்னோட தெற்கு நாங்கள் கட்டணும்னு சொல்லும்போது ஐயா அந்த சொன்னாங்க, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணினாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து அந்த மின் இணைப்பு வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் தளபதி மேல அந்த மக்கள் வச்ச அடி, அதாவது அவங்க ரொம்ப மலை மலைவாழ் மக்கள் செல்போன் டவர்ல இல்லாத ஏரியா, அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு தளபதியின் கட்சி வந்து கண்டிப்பாக உதவுவாங்க நம்பிக்கையில வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அப்போ மொத்தம் இப்போதைக்கு வந்து பதினஞ்சு சரி பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு குடும்பத்துக்கு மின் இணைப்பு வாங்கி தரோம். எழுபது வருஷமா சுதந்திரம், எழுபது வருஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் அவங்க கரண்டவே பார்க்க கிடையாது, அப் கரண்டவே பார்க்கல. அப்ப அந்த மக்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் என்னோட தனிப்பட்ட நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர் முறையில் லெப்ட் பாயிண்ட் நான் என் தனிப்பட்ட பணத்தை வந்து கட்டி அந்த மக்களுக்கு வந்து நான் மின் இணைப்பு வாங்கி தரேன். எனக்கு ஒரு புண்ணியமா நினச்சிக்கிட்டோம். ஏன்னா யாராவது எங்கேயும் முயற்சி பண்ணிப்பாங்க, அவங்க சாத்தியமானு தெரியல. பட் இந்த வாய்ப்பை கொடுத்த எங்கள் தளபதியா இருக்கும் எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் புஷி அவர்களுக்கு அவர் அவர் நான் பேசிக்கும் போது சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி நான் பொதுச்செயலாளர்கிட்ட பேசினேன், ஆனால் இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் இருக்காங்கண்ணே அப்படின்னு சந்தோஷம் நல்லபடியாக கட்டுறா அப்படின்னாங்க. அவரே சில ஐடியா கொடுத்து இப்படிலாம் போ ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி பண்ணி நான் ஃபார்ம் வாங்கி இந்த பணம் கட்ட போகிறோம். நம்ம தேவைப்பட்டது வந்து முப்பது முன்னணிப்பு முப்பது குடும்பத்துக்கு இல்லை இருந்தாங்க. அதில் வந்து இப்போ பதினஞ்சு குடும்பத்துக்கு அவங்க நம்ம டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பதினஞ்சு குடும்பத்துக்கு கட்டுறோம். இப்போ
சார் மதன் சார் ஒரு இறக்கம்னு சொன்னீங்க.
இப்போ அந்த மக்கள் வந்து அந்த மக்கள் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு நம்ம கட்டின பில்லை கொடுத்துட்டு அவங்க ஒப்படைச்சிட்டவங்களுக்கு அவங்க வந்து இபி பில்லை இபியில் வந்து கொடுத்து அவங்க வீட்டுக்கு இந்த வாரங்களில் மீட்டரை வாங்கி மின் இணைப்பு வழங்கப்படும். மக்கள் வந்தப்போ மறுபடியும் மீண்டும் லைவ் வச்சுருக்கோம். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன். அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ஒரு பதினாலு பேருக்கு கட்டிருக்குமா? ஏன்னா அந்த ஒன்று டபுள் என்ட்ரி ஆயிடுச்சா?
ஆ சரிங்க.
சரிங்களா? மொத்தம் பதினாலு பேர்த்துக்கு கட்டியாச்சு. இங்கேயும் கேட்டு நம்ம அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாரத்தில் நம்ம வீட்டு எல்லாருக்கும் கொடுத்துருவோம் கொடுத்து கொடுத்துருவோம்ட்டாங்க.
மீட்டரை பற்றி
இந்த ஃபார்ம் நீங்களாம் கையில் வச்சுக்கோங்க என்னய்யா. அப்புறம் இப்போ ப்ரெஸ் வருவாங்க, அவங்க நீங்கள் பேசிருக்கீங்க.
ம் சரி. ஆ சரி.
அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி யாரார்ட்ட ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா, கேட்டீங்களா, யாராவது உதவி கேட்டீங்களா?
அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருந்தோம்.
கேட்டு செய்யலை. எத்தனை வருஷம் போராட்டது?
இது செய்யலை. ஒரு ஒன் இயராக ஒரு வருஷம் செய்யலை.
ஒரு வருஷமா அரசாங்கம் கேட்டு அவங்க செய்யலை. வெளியே யார்கிட்ட உதவி கேட்டீங்களா? வேறு அரசியல் யார்ட்டையும்?
வெளியில் யார்கிட்டையும் கேட்கல, எங்கக்கிட்ட மட்டும்தான்.
ம் ம் சரிங்க. எங்களுக்கு வந்து அவர் அண்ணன் சொன்னார், சொன்னேன்னே எங்களால் முடிஞ்ச தளபதிக்கு இந்த நாலேஜ் கவனம் கொண்டு போனாங்க.
ம் சரிங்க. சரிங்க.
பொதுச் செயலாளர் அண்ணன் புஷி அந்த மூலியமாக சொல்லி கேட்டால் நீங்கள் போய் பண்ணிருக்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாக ஃபுல்லாக காமிச்சாங்க.
சரிங்க.
சரிங்களா ஐயா? வணக்கம். இப்போ தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி அகமலை அகமலை பஞ்சாயத்து சொக்கநிலை.
அகமலை பஞ்சாயத்து
இந்த இது வந்து மலை கிராமம். இப்போ தொடர்ந்து வந்து சுதந்திரமான எழுபது வருஷம் ஆண்டுகள் அவங்க வந்து அந்த மக்கள் இன்ன வரைக்கும் மின்சாரத்தை வந்து தங்கள் இல்லத்தில் பார்க்கவே கிடையாது. என்னன்னா அந்த அவங்க எவ்வளோ முயற்சி செஞ்சு அவங்களுக்கு கிடைக்காம போச்சு, அந்த வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு இல்லை. முதல் முறையாக அவங்க வந்து அந்த மின்சாரத்தை வீட்டில் வந்து இணைக்க போகிறாங்க. அதுக்கான அவங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தளபதியாரின் சார்பிலும் அகில இந்திய அண்ணன் பொதுச்செயலாளர் அண்ணன் புஷியாந்த அவர்கள் சார்பிலும் தேனி மாவட்ட தலைவர் என்ற முறையில் எனது சொந்த பணத்தில் அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரத்தி நானூறுவா வீதம் மொத்தம் பதினாலு குடும்பத்துக்கு நாங்கள் வந்து மின் இணைப்புக்கான ரசீது கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். எழுபது வருஷமாக அவங்க வந்து இருளில் மூழ்கியிருந்தாங்க. இனி வருங்காலம் அவங்களுக்கு வந்து மிக ஒரு வெளிச்சமாக ஆண்டாகும். ஏன்னா கரண்ட் இல்லாட்டி நாங்கள் என்னென்ன அத்தியாவசியமே நிறைய பாதிக்கும். ஒரு பிள்ளை ஒட்டி படிக்கணும்னா கூட முடியாது, வீட்டில் வந்து எப்படி படிக்க முடியாது. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தது எங்கள் தளபதியாருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஐயா நீங்கள் சொல்லுங்க.
நான் வந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகா அகமலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சொக்கநலை பழங்குடியினர் கிராமத்திலிருந்து பல முறை நாங்கள் வந்து மின் வீட்டுக்கு மின் இணைப்பு கேட்டு பல முறை அரசாங்கத்திடம் முறையிட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கல. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ இவர் கண்ணன் சார் அவங்க வந்து இவர் சாரை பார்த்துட்டு பாண்டி சார்கிட்ட நான் பேசியிருக்கிறேன், உங்களுக்கு வந்து உதவி கேட்டிருக்கிறேன், கண்டிப்பாக செய்வாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது நிமித்தமாக வந்து அவர்கிட்ட தொடர்ந்து பேசி இப்போ எங்களுக்கு வந்து வனவிலங்கு தொந்தரவு, மற்ற குழந்தைகளுடைய படிப்பு, இந்த மாதிரி பல விதத்தில் வந்து எங்களுக்கு ஒரு வீ இல்லத்துக்கு வந்து ஒரு ஒளி கொடுத்து உதவி செஞ்ச இந்த தமிழக வெற்றி கழகத்தின் அண்ணன் அவர்களுக்கும் மற்றபடி அதில் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் பழங்குடி மக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம்.
பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு மனிதரை தமிழகத்தில் நம்ம கட்சியை தவிர வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வளர்ப்பு. ஸோ இமீடியட்டாக அவர் வந்து விஜய் சாருக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவர் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப நல்ல விஷயம் பாண்டி, இதை நீ பண்ணி இதுக்கான என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இமீடியட்டாக பொதுச் செயலாளர் ஃபோன் பண்ணி பாண்டியண்ணா கிட்ட சொல்லியிருக்காரு, அண்ணா சார் சொல்லிட்டாரு, என்ன ஹெல்ப் வேணாலும் கேட்க சொல்லியிருக்காரு, சூப்பர் விஷயம் பண்ணுறீங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சமீப காலமாக நம்ம பண்ணுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் மக்களுக்கு கொடுக்க முடியுதுன்ற சந்தோஷமும் எனக்கு இருக்குது. ஸோ இதை பற்றியும் பாண்டிக்கல் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாண்டியனாக்கு கமெண்ட்டில் ஒரு வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துங்க. நம்ம அவரை சப்போர்ட் பண்ணலன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ண போகிறா? இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவான வீடியோ நம்ம சேனலில் வருது.
கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போட்ட வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லி எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் காலைல பத்து மணிக்கெல்லாம் நம்ம வீடியோ வந்துடுது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.